வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இன்று மாலை என்ன பார்க்க போறோம்னா ஒரு சுவாரஸ்யமான செய்தி. என்ன சுவாரஸ்யமான செய்தி அப்படின்னா, நமது மூளை இந்த பூமியை விட்டு வேறு ஒரு இடத்திலிருந்து ஆட்டி வைக்கப்படுகிறது. ஒருவேளை அப்படி இருக்கலாமா என்பதை குறித்த ஒரு ஆராய்ச்சி முடிவு வெளிவந்திருக்கிறது. மைக்ரோ டியூபியூல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரிந்த அளவுக்கு நான் சொல்ல முயற்சி செய்கிறேன். ஏன்னா ஃபிசிக்ஸ் வந்து என்னோட ரொம்ப ஃபேவரட் சப்ஜெக்ட். என்ன சார் ஃபிசிக்ஸ்ன்றீங்க, மூளைன்றீங்க, ரெண்டுத்தையும் போட்டு குழப்புறீங்களே, ஃபிசிக்ஸில் எங்கே சார் மூளை வரும் அப்படின்றீங்களா? அதுதான் வந்து சுவாரஸ்யம். அது என்ன செய்தி அப்படின்றத இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம மூளையில் பார்த்தீங்கன்னா மைக்ரோ டியூபியூல்ஸ்னு ஒன்று இருக்குதான். அது வந்து என்ன பண்ணுது, இந்த நியூரான் செல்களை ஒன்றோடு ஒன்று பேக் பண்ணி பிடிச்சிக்கிற மாதிரி வச்சுக்கிறதுக்கு உண்டான வேலையை அது செய்யுது. சரியா? இன்னொரு விஷயம் என்ன, இது ஒரு பார்ட் வச்சுக்கோங்க. இன்னொரு பார்ட்டுக்கு வருவோம். இன்னொரு பார்ட் என்னன்னா குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்படிங்கிறது. குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் தெரிஞ்ச நம்ம படித்த பள்ளி பாடங்களில் வர பார்த்தீங்கன்னா சயின்ஸில் என்ன சொல்லியிருப்பாங்க, இருப்பதிலேயே சிறிய பொருளாக இருப்பது ஒரு மாலிகுல், அந்த மாலிகுலை விட சின்னதாக இருக்கக்கூடியது ஆட்டம், ஆட்டமை விட சின்னதாக இருக்கக்கூடியது புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான். அதோட நம்மளை முடிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே நமக்கு பள்ளிகளில் அதுக்கு மேலே இப்போ சொல்ல மாட்டாங்க. அதுக்கு மேலே படிக்கணும்னா அந்த ஃபிசிக்ஸ் எல்லாம் வந்து பட்ட படிப்பு படிக்கும்போது தான் அந்த ஃபிசிக்ஸ்லாம் வரும். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, எல்லாருமே கேட்குற ஒரு முட்டாள்தனமான கேள்வி, பள்ளிக்கூடத்தில் எனக்கு எதுக்கியா சயின்ஸு, சைன் தீட்டா காஸ் தீட்டாலாம் நான் வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு. பள்ளி படிப்பு என்பது படிப்பு கிடையாது. நீங்கள் மேல் படிப்பு படிப்பதற்கு உண்டான ஒரு பயிற்சி, அவ்வளோதான். சரியா? ஒருத்தர் டாக்டர் ஆக போகிறதுக்கு அப்போ போய் படிச்சுக்கலாமே அப்படின்றது கிடையாது.
ஸ்கூல்லையே குறைந்தபட்சம் இந்த சர்க்குலேட்டரி சிஸ்டம் இருக்குது, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் இருக்குது, மஸ்குலர் சிஸ்டம் இருக்குது, ஸ்கெலிட்டன் சிஸ்டம் இருக்குன்னு நம்ம பாடியில் எத்தனை சிஸ்டம்ஸ் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் அறிமுகப்படுத்தி கொள்வது. அப்படித்தான் இந்த ஃபிசிக்ஸில் வந்து உங்களுக்கு புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் வர அறிமுகப்படுத்துகிறாங்க. இதன் பிறகு இதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போனீங்கன்னா எங்கே போகுதுன்னா குவாண்டம் ஃபிசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. குவாண்டம் ஃபிசிக்ஸ்னா என்னன்னா இந்த புரோட்டானுக்குள்ள என்ன இருக்கு அதை வந்து குவாண்டம் பார்ட்டிகிள்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த குவாண்டம் பார்ட்டிகிள்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில ஸ்பின் ஆகும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. இந்த அளவுக்கு மட்டும் நம்ம புரிஞ்சுக்கலாம். குவாண்டம் ஃபிசிக்ஸை ரொம்பலாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணா புரியாவும் புரியாது, அவ்வளவு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் கிடையாதுன்னு வச்சுங்களேன். அதாவது குவாண்டம் உலகம் அப்படின்றது தனியாக ஒரு உலகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ளேயே வந்து என்னெல்லாமோ இருக்கு, இன்னும் நம்மளால கண்டுபிடிக்க முடியல அப்படின்றது ஒரு செய்தி இருக்குன்னு வைங்களேன். இந்த குவாண்டம் பிசிக்ஸுக்குள்ள இன்னொரு விஷயம் சொல்றாங்க, என்னன்னா குவாண்டம் entanglement அப்படின்னு பேரு. குவாண்டம் entanglement அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இரண்டு பொருட்களை குவாண்டம் லெவல்ல இணைப்பது. சரியா? குவாண்டம் லெவல்ல இணைப்பது அப்படின்னா அது எப்படின்லாம் ரொம்பலாம் யோசிக்க வேணாம். அந்த பார்ட்டிகிள்ஸோட ஸ்பின்னு, அதோட மொமெண்டம், இது எல்லாத்தையுமே ஒரே அளவுக்கு இணைந்து விட்டது என்றால் அதுக்கு பேர் குவாண்டம் entanglement அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்டை வந்து பிற்காலத்தில் குவாண்டம் கம்ப்யூட்டிங்னு ஒன்று ஆராய்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு, அதுல பயன்படும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த குவாண்டம் entanglement, இந்த குவாண்டம் entanglement எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உதாரணத்துக்கு ரெண்டு டைஸ், தாயக்கட்டைன்னு சொல்றோம்ல, இந்த அறுமுக தாயக்கட்டை, நம்ம வச்சிருக்கிற தாயக்கட்டை வந்து 4 பக்கம் தானே இருக்கு, இது 6 பக்கமும் நம்பர் போட்ட தாயக்கட்டை இருக்குல்ல, அது ஆங்கிலத்தில் டைஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை தமிழ்லயும் அறுமுக பகடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகடை ரெண்டு இருக்குன்னு வைங்களேன், இந்த ரெண்டு டைஸையும் குவாண்டம் லெவல்ல ஒன்னோட ஒன்று கனெக்ட் பண்ணிட்டாங்கன்னா, இங்க ஒரு டைஸ்ல வந்து இப்படி திருப்பி முகம் வந்து 6ஆம் நம்பர் வர்ற மாதிரி வச்சிங்கன்னா, இன்னொரு டைஸ்ல அது ஆட்டோமேட்டிக்கா உருண்டு உளுந்து 6ஆம் நம்பருக்கு வந்துடும், அது மேல யாருமே கை வைக்காம அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உதாரணம், சரியா? இந்த உதாரணத்தை அப்படியே நீங்க எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றோம். ஒரு டைஸை அப்படி உருட்டி 6ஆம் நம்பர் வச்சீங்கன்னா இன்னொரு டைஸ் ஆட்டோமேட்டிக்கா உருண்டு 6ஆம் நம்பரா மாறிடும் அப்படின்றாங்க. இது எவ்வளவு தூரத்துல இருந்தா நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு தூரம் ஒரு பிரச்சனையே கிடையாது. அது எத்தனை கோடி million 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 trillion trillion மைல்ஸுக்கு அந்த பக்கம் இருந்தாலும் கூட இங்கே உருட்டுனா அங்கேயும் உருண்டுரும். அதுதான் குவாண்டம். அதுக்கு நடுவில் ஒயர் கனெக்ஷனே எதுவும் தேவையில்லை. எந்த கனெக்ஷனும் இல்லாமையே குவாண்டம் லெவலில் ரெண்டும் ஒன்னோட ஒன்று கனெக்ட் ஆகிருப்பதால் ஒரு இடத்துல நடக்கக்கூடிய மாற்றங்கள் பூரா அதுலேயும் நடக்கும் அப்படிங்கிறது குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட். அப்போ இது கம்ப்யூட்டரில் எப்படி பயன்படும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு கம்ப்யூட்டரை இன்டர்நெட்டில் கனெக்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து அந்தந்த ஒரு கம்ப்யூட்டரும் இன்னொரு கம்ப்யூட்டரும், அமெரிக்காவில் ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது, இங்கே ஒரு கம்ப்யூட்டர் இருக்குன்னு வச்சிங்களேன். அந்த கம்ப்யூட்டரில் யாராவது ஏதாவது டைப் பண்ணாங்கன்னா அங்கே டைப் அடிக்கிற அதே நேரத்தில் இந்த ஸ்க்ரீனில் அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதைத்தான் குவாண்டம் கம்ப்யூட்டிங்னு சொல்ல ட்ரை பண்ணுறாங்க, முயற்சி செய்கிறாங்க. கனெக்ஷன் வந்து 100% என்கிரிப்டட், எதுவுமே மாற்ற முடியாது, யாருமே ஹேக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரி, இதுக்கும் மூளைக்கும் எங்க சம்பந்தம் அப்படின்னா, இந்த மைக்ரோ டியூபியூல்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல, இது வந்து குவாண்டம் லெவல்ல வேற எங்கேயோ கனெக்ட் ஆயிருக்கு. அதனால் ஒருவர் தூங்கி கொண்டு இருக்கும்போது கூட அந்த பிரெயின்ல அந்த ஏரியாலலாம் ஆக்ஷன் இருக்கு, ஆக்டிவிட்டி நடக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரியா? உறங்கும் நேரத்தில் கூட மூளையின் இந்த மைக்ரோ டியூபியூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பகுதியில மட்டும் ஆக்டிவிட்டி நடக்குது அப்படிங்கிறத ரிசர்ச்சில் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இதை முதலில் எலியை வச்சு பண்ணி பார்த்துருக்குறாங்க, அப்புறம் மனிதர்களுக்கும் சோதிச்சு பார்த்துருக்குறாங்க. அதை வந்து நிப்பாட்ட முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துருக்குறாங்க. எப்படி பண்ணாலும் அது நிறுத்தாமல் தன் இச்சையாக வேறு ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இது வந்து அனஸ்தீஷியா கொடுக்கப்பட்ட பேஷண்ட்டுக்கும் கோமால இருக்கக்கூடிய பேஷண்ட்டுகளுக்கு மட்டும்தான் வேலை செய்யலை, மற்ற நேரம் பூரா இது வேலை செய்யுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சரி, இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த மைக்ரோ டியூபியூல்ஸ் வந்து இந்த யூனிவர்ஸ்ல வேற எங்கேயோ ஒரு இடத்தோட கனெக்ட் ஆயிருக்கலாம். அதனால அங்கே ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மூளைக்குள்ள மாற்றங்கள் வருது அப்படின்னு சொல்றாங்க. இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஃப்ரீ will அப்படின்றதே இல்லை அப்படின்றது இன்டைரக்டா வந்துருது அந்த இடத்துல. ஃப்ரீ will அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? நான் சுயமாக சிந்திப்பது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ நான் இந்த இடத்துல இந்த பேனா எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு நான் தான் முடிவு பண்றேன். வேணாம்னு நினைச்சா உள்ள வச்சிடறேன், இல்லை எடுக்கணும்னு நினைச்சா எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ புரிஞ்சுக்கிங்களா? ஒரு செயலை செய்வதா வேண்டாமா அப்படின்ற முடிவு தன்னிச்சையாக என்னுடைய கான்சியஸ்னஸ் தான் எடுக்குது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இது அடிபடுது. அது என்ன சொல்ல வருதுன்னா, இந்த ஃப்ரீ will அப்படின்னு நீ நினைக்கக்கூடிய அந்த கான்சியஸ்னஸே உண்மை இல்லை, அதுவே வந்து வேறு எங்கேயோ ஒரு இடத்துல லிங்க் ஆகிருக்குன்னு. என்ன சார், சித்தர்களோட ஒரு சித்தாந்தம் மாதிரி இருக்கே, அந்த ரேஞ்சுக்கு அந்த எட்ஜுக்கு போதா அப்படின்னீங்களா? கிட்டத்தட்ட அந்த எட்ஜுக்கு தான் வந்து நிக்குது. இதை வந்து பெரும்பாலான விஞ்ஞானிகள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து ரிப்பீட்டபிளா இருக்கணும், இதுக்கு இன்னும் காங்க்ரீட்டான ப்ரூஃப் வேணும், இந்த ப்ரூஃப் இல்லாமலாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனாலும் இந்த கண்டுபிடித்த ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இதுவே வந்து ராக் சாலிடான டேட்டா தான், இந்த டேட்டாக்கு மேலெல்லாம் ஒரு டேட்டா தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா கடைசியா நாம தொடங்கிய இடத்துக்கே வந்து சேர்ந்துருவோம் போல இருக்கே. எங்க எல்லாமே தலையெழுத்து வேற எங்கேயோ எழுதி வச்சிருக்காங்க, அந்த இடத்துக்கு நோக்கி நகர இந்த சிந்தனைகளை வந்து அங்கதானே கொண்டு போகுது. நீ சிந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வேறு ஒரு இடத்திலிருந்து தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்றது சயின்டிபிக்கா சொன்னா கூட ஏத்துக்கிறது கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு. இது தலைவிதி, இறைவன் எழுதிய எழுத்து, ஊழ்வினை, போன ஜென்ம பாவ புண்ணியம், எக்ஸட்ரா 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 எக்ஸட்ரான்னு இன்னும் என்னெல்லாம் வேணாலும் சொன்னாலும் என் சொந்த சிந்தனையை பயன்படுத்தி இந்த காரியத்தை செய்யலாமா வேணாமான்னு டிசைட் பண்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தான் ஃப்ரீ will அப்படின்னு சொல்லுவாங்க. சுயமாக சிந்திப்பது. ஃப்ரீ வில்லுக்கு சரியான தமிழ் வார்த்தை எனக்கு சொல்ல தெரில. சுயமாக சிந்திப்பதுன்றது வந்து சரியான வார்த்தை கிடையாது. எல்லாருமே சுயமாக தானே சிந்திக்கிறாங்க. எந்தவித கட்டுப்பாடும் இல்லாமல் ஒரு விஷயத்தை சிந்திப்பது அப்படின்றது. அதாவது நீங்க பார்த்துருப்பீங்களா, பள்ளிகளில் கூட ஆசிரியர் முக்கிய முக்கிய பாடம் நடத்துவார், மாணவர்கள் இங்கே உட்காந்து அந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு யோசிக்கிறான் பார்த்தீங்களா? அதுதான் ஃப்ரீ will. ஆசிரியர்னா பயந்து தான் ஆகணும். இப்போ கம்ப்யூட்டர்னா நம்ம சொல்றதை கேட்டு அவன் அதுக்குன்னு தனியாக ஃப்ரீ வில்லாம் கிடையாது. அந்த ஃப்ரீ will அப்படிங்கிறது தான் கான்சியஸ்னஸ். ஆனால் இப்போ என்ன சொல்றாங்க, அந்த கான்சியஸ்னஸ் வந்து குவாண்டம் லெவல்ல வேற எங்கேயோ லிங்க் ஆயிருக்கு அப்படின்றாங்க. இதை என்னை போன்ற என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. குவாண்டம் பிசிக்ஸ்லாம் எனக்கும் தெரியும், இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலும் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுதா இல்லையா அப்படிங்கிறத உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.